ஓம் குற்றாலத்துயம் கூத்தா போற்றி. ஓம் கோகழிமேவிய சிவனே போற்றி. வாதவூர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் 19. உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் நண்பர் அல்லாது சேரற்கே. எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் நண்பர் அல்லாது சேரற்கே. எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க. எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க. இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல், இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல். எங்கெழிலே ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவா, எங்கெழிலே ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவா. எம்பாவா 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 எமக்கேலோ எம்பாவா, எமக்கேலோ எம்பாவா, எமக்கேலோ எம்பாவா. பாடல் விளக்கம். உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். சிவபெருமானே, எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாயிருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன? தத்துவ விளக்கம். அக்காலத்தில் பெண்கள் எத்தகைய மணவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேட்கும் உரிமை இருந்திருக்கிறது. அதனால் தான் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வேண்டும் என்றார்கள். அது மட்டுமல்ல, நல்ல கணவன் அமைந்துவிட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட ஏதும் செய்யாது என்று உறுதியாக சொல்கிறார்கள். இறைவனை உறுதியாக நம்புவோருக்கு கிரகங்களின் தாக்கம் இல்லை என்பது இப்பாடல் உணர்த்தும் அழகான உட்கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.